ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். ஒருவர் கேட்டிருந்தார் இன்றைய கேள்வி, அதாவது நமது முன்னோர்கள் வேறொரு இறந்த பின்பு வேறொரு உடல் எடுத்து விடுகிறார்கள். அப்போது நாம் திதி செய்வது சரியா, திதி பிரார்த்தனை செய்வது சரியா என்ற கேள்வி. அதாவது எல்லா ஆன்மாவும் உடனே வேறொரு உடல் எடுப்பது இல்லை. எல்லா ஆன்மாவும் உடனே வேறொரு உடல் எடுப்பதில்லை. இதில் மூன்று வகைப்படுகிறது. ஒரு வகை நல்ல ஆன்மாவாக இருந்து நல்லது செய்து நூறு வயசு வரை வாழ்ந்தால் அந்த ஆன்மா முக்தி அடைகிறது, இறைவனுடைய பாதத்துக்கு சென்று விடுகிறது. இரண்டாவது இரண்டாவது வகையானது வேறொரு உடல் எடுக்கின்றது. நாம் பதினாறாவது நாள் கருமாதி என்று செய்வோம். அது கருமாதி அல்ல, கருமாரி. கருமாறும் தினமே பதினாறாவது நாள். அந்த ஆன்மா கரு இன்னொரு கருவுக்கு சென்று விடுகிறது என்பதே பொருள். பதினாறு கரு மாதி என்று சொல்லுகின்றோம். மூன்றாவது இனமாகப்பட்டது முக்திக்கும் செல்வதில்லை, வேறொரு உடலும் எடுப்பதில்லை. அது பாவியாக பேயாக நாம் நினைத்த காரியம் வெற்றி அடையாத சூழ்நிலையிலே அந்தரத்தில் அலைகிறது. இந்த மூன்று ஜீவனுமே, இந்த மூன்று வகைப்படும் ஜீவனுமே ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு திதிக்கும் பசிக்கும். நமது சந்ததிகள், நமது பிள்ளைகள் நம்மளுக்கு அன்னம் பாலிக்கின்றார்களா என்று ஏங்கும். தன்னுடைய வீடு, கடற்கரை, ஆற்றங்கரை இது போன்ற இடங்களிலே அந்த ஆன்மா வரும். நீங்கள் அந்த நேரத்தில் திதி செய்யவில்லை என்றால், திதி என்றால் பெரிய ஆடம்பரமாக செய்ய வேண்டிய அவசியமில்லை. அதற்கு தேவை எள்ளும் தண்ணியும். அதற்கு தேவை எள்ளும் தண்ணியும்.
அப்போது அந்த கடற்கரைக்கு வரும்பொழுது நீங்கள் இந்த திதி எள்ளும் இந்த தர்ப்பணம் தர்ப்பணம் திதி திலகோமம், இந்த தர்ப்பணம் தாங்கள் செய்யவில்லை என்றால் அங்கே அருகிலே இருக்கக்கூடிய பில்லிலே படர்ந்திருக்கிற பனித்துளிகளை நக்கிட்டு போகுமாம். அப்போ அதனுடைய ஆன்மா வேதனைப்பட்டு அந்த செயலை செய்யும் பொழுது அந்த பாவமாகப்பட்டது உங்களையும் உங்களது சந்ததிகளையும் பிறக்கக்கூடிய சந்ததிகளுக்கு பித்ருதோஷமாக அமைந்து அமைகிறது. இது அது செய்வது அல்ல. இந்த தோஷம் என்பது தானாக உருவாகப்படுகிறது. பித்ருதோஷம் என்பது இயற்கையாக உருவாகப்படுகிறது. நீங்கள் முன்னோர்களுக்கு அந்த தர்ப்பணம், திதி, அந்த அன்னதானம் இது செய்யவில்லை என்றால் வருஷம் ஒரு முறை இந்த திதியிலிருந்து அடுத்த திதிக்கு ஒரு நாள் ஆகிறது. இந்த ஒரு நாளிலே அவர்களுக்கு அந்த அன்னம் பாலிக்கவென்றால் பாலிக்கவில்லை என்றால் அவர்கள் மனம் வேதனைப்படுகிறது. அவர்கள் மனம் சாந்தி அடைந்து, அதாவது வேறொரு உடல் எடுத்திருந்தாலும் அவர்கள் முக்திக்கு சென்றிருந்தாலும் அவர்கள் பேயாக அலைந்தாலும் பேயாக அலைந்தாலும் நாம் திதி செய்வன் செய்ய வேண்டியது, தர்ப்பணம் செய்ய வேண்டியது, பிரார்த்தனை செய்ய வேண்டியது, அன்னதானம் செய்ய வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இப்போ வேறொரு உடல் எடுத்து அவர் வாழ்கின்றார். ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, மயிர் இலையில் உயிர் தப்புகிறார். அந்த ஜீவனை கொடுத்தது நாம் செய்யும் திதியே. அவர் உயிர் தப்பக்கூடிய ஜீவனை மறுஜீவன் கொடுப்பது நாம் செய்யும் திதியே. முக்தி அடைந்தவர்கள் பசிக்காமல் இருப்பு இருந்து வாழ்வதற்கு நாம் செய்யும் திதியே. பேயாக அலையக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் சாந்தமடைய நாம் செய்யும் திதியே காரணமாக இருக்கின்றது. ஆகையினாலே ஒருவர் மிகவும் வருந்தி கேட்டதினாலே இந்த ஆடியோ பதிவு செய்கின்றோம். நாம் கண்டிப்பாக, அதாவது அந்த முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து இந்த முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களுடைய ஆசீர்வாத புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைத்தால்தான் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால்தான் மற்ற தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ நீங்களும் உங்களுடைய தொழில் தொழில் வாழ்வாதாரமும் உங்களுடைய சந்ததிகளும் சிறப்பாக வாழ ரொம்ப இயல்பாக இருக்கும். ஆகையினாலே எல்லாரும் உங்களால் முடிந்தது யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைபிடி, யாவர்க்குமாம் இன்னுரை தானே. இது எல்லாமே முன்னோர்களுக்கு செய்யக்கூடியது தான். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. இது சாது சன்னியாசிகள், சித்தர்கள், ஞானிகள் இறந்தால் சமாதியிலே சிவலிங்கம் தான் வைப்பார்கள். அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு பச்சிலை. யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. உங்களால் முடிந்த ஒரு பசுக்களுக்கு அந்த அன்னம் பாலித்தால் கூட அது கூட திதியாக அவர்களுக்கு போய் சேரும். ஆகையினாலே அனைவரும் தவறாது தங்களுடைய கடமையை செய்து இந்த உலகத்தில் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்திலே பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவரும் தை அமாவாசை கண்டிப்பாக ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் நமது மடத்தில் நடக்கக்கூடிய தை அமாவாசை அன்னதான அன்னதானம் திலகோமத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். வர இயலவென் இயலவில்லை என்றால் அடியனுடைய நம்பருக்கு உங்களால் இயன்ற நிதியை வழங்கி உங்களுடைய முன்னோர்களுடைய பெயரை பதிவு செய்யுங்கள். இங்கே அவர்களுடைய பெயராலே அன்னதானம் செய்வோம். தங்களுடைய குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் தனதானியம் பெருகி மிக சிறப்புடன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்துடன் சிறப்புடன் வாழ வழி செய்யலாம். வாருங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.